ஒரு முதல் தகவல் அறிக்கை பதிவு செஞ்சிருக்காரு அப்படின்ற போது அவர் வீட்டுக்கு வரும்போது நீதிமன்ற உத்தரவு நிச்சயமாக வச்சிருக்கணும். சாதாரணமாக ஒரு எஃப்ஐஆர், ஒரு கைதுக்குரிய குற்றத்தில் ஒரு எஃப்ஐஆர் கொண்டிருக்காரு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வந்து அவர் அந்த எஃப்ஐஆர் இல்லாமல் கூட, நிறைய திரைப்படத்தெல்லாம் பார்த்துருப்போம், வாரண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாரண்ட்ன்றது அதுதான் நீதிமன்றத்தில் மூலிமா எடுத்துன்னு வரக்கூடியது. இது வந்து கைதுக்கு தகாத குற்றம் மட்டும்தான் நடைபெறும். கைது செய்யக்கூடிய குற்றத்துக்கு அது தேவைப்படாது. அவர் நார்மலாக சாதாரணமாகவே வந்து அவரை வந்து இடுக்கி பிடிச்சி அவரை வந்து கைது செய்யலாம். அதற்கான முகாந்திரம் சட்டத்தில் இருக்குது. ஆனால் அப்படி கைது செய்ய வரும்போது காவல் அதிகாரியானவர் முறையாக அந்த கைது செய்வதற்குரிய எல்லா ஏற்பாட்டோடு வந்து அவர் கைது செய்து அதிகபட்சமாக 24 மணி நேரத்திற்குள்ள அந்த இடத்துல இருக்கக்கூடிய நீதிமன்றத்தினுடைய நீதித்துறை நடுவரின் மூலம் அதை ப்ரொடியூஸ் பண்ண ஆஜர்படுத்திடணும். ஏன்னா அதற்கு மேல் வச்சிருந்தா வந்து இல்லீகல் கஸ்டடி, அதாவது சட்டத்துக்கு புறம்பாக வந்து அவரே செயல்படுற மாதிரி ஆகிடும். அதனால் இது போன்ற தகவல்கள் வந்து அடிப்படை மக்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம். ஏன்னா போலீஸ் அப்படின்னாலே எப்போ வேணாலும் வரலாம், எப்படி வேணாலும் கைது பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலை இருக்குது. நிச்சயமாக அது மாதிரி பண்ண முடியாது. காவலர்கள் கைது பண்ணணும் அப்படின்னாலும் அவர்களும் சட்டத்துக்கு உட்பட்டு தான் வந்து முறைப்படி தான் கைது பண்ணியாகணும். கைதுக்காக அவர்களுக்கு உரிய வழிமுறைகளின்படி தான் பண்ணணும். அதை மீறி செஞ்சால் அவர்களும் சட்டத்துக்கு புறம்பாக செய்தார்கள் என்று அவர் மேல் நாம் வழக்கு தொடர முடியும்.